வணக்கம் நேயர்களே, இந்த ஒரு காணொளி காட்சியில் நம்ம ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்முடைய இந்த tvk கட்சி, அதான் நடிகர் விஜய் அவர்கள் ஆரம்பித்த ஒரு கட்சிக்கு பார்த்தீங்கன்னா புதிதாக ஒரு விஷயம் அப்படின்ற ஒரு விஷயம் கிடைச்சிருக்கு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, முன்னாள் ஐபிஎஸ் ஒருத்தர், அவர் வந்து திமுகவுடைய ஒரு விங்குக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு நபர் சொல்கிறாங்க. திமுகவின் கட்டளைகளை நிறைவேற்றக்கூடிய ஒரு நபராக மதிக்கப்படக்கூடிய, சமுதாயத்தில் மதிக்கப்படக்கூடிய நபராக இருந்தவர் தான் அந்த ஐபிஎஸ் அவர்கள். அந்த ஐபிஎஸ் அவர்கள் இப்போ பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு சப்போர்ட்டராக இருந்தவர். பட் இப்போ என்ன பண்ணியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, நான் tvk கட்சிக்கு தேவையான விஷயங்கள் எல்லாம் பண்ணி கொடுக்குறேன், குறிப்பாக வந்து சட்டம் ஒழுங்கு இந்த பிரச்சனைகளை எப்படி ஹேண்டில் பண்ணுறது அப்படின்ற அனுபவங்கள் எனக்கு ரொம்ப இருக்குது, என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ் சீனியாரிட்டி அப்படின்றது ரொம்ப பெருசு, அதனால் எனக்கு சட்ட ஒழுங்கு மட்டும் இல்லாமல் நீதி இந்த மாதிரி விஷயங்களை ஃபுல்லாக நான் வந்து tvk கட்சியில் வந்து தொடர்ந்து பணியாற்றி நான் அதை பார்த்துக்கிறேன். எனக்கு வந்து ஏதாவது ஒரு இதை போஸ்டிங் கொடுத்தா நான் அந்த போஸ்டிங்கை வந்து கரெக்டாக முழுமையாக செயலாற்றுவேன் அப்படின்ற மாதிரி இந்த ஐபிஎஸ் அவர்கள் வந்து இப்படி கேட்டிருக்காங்க. எங்கே நம்முடைய tvk கட்சியினுடைய தலைமை இடத்திற்கு இந்த விஷயத்தை வந்து முன் வச்சிருக்கதா தகவல்கள் வெளிவந்திருக்கு. இப்போ என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நடந்த அந்த நாற்பத்தோரு இறந்தாங்க பார்த்தீங்களா, இந்த ரீசன்ட் இன்சிடெண்ட்டு. ஸோ அதிலிருந்து பார்த்தீங்கன்னா நடிகர் விஜய் அவர்கள், நடிகர் சொல்லக்கூடாது இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா கட்சி தலைவராக உருவெடுத்த விஜய் அவர்கள் பார்த்தீங்கன்னா என்ன நினச்சிருக்காங்கன்னா, ஏற்கனவே இந்த நாற்பத்தொரு பேர் இறந்ததில் பார்த்தீங்கன்னா அவருடைய நேம் அப்படின்றது கொஞ்சம் அவர்னால கெடலை அப்படின்னாலுமே கொஞ்சம் கெட்டு போன மாதிரி ஆகிப்போச்சு. ஸோ இனிமேல் நம்ம வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியையும் பார்த்து பார்த்து மெனக்கெடுத்து அந்த அடிகளை வைக்க வேண்டும். ஏனெனில் நம்ம ஏதாவது உளவு பார்க்குறதுக்காக ஏதாவது கட்சியிலேருந்து கூட வந்து தாவி வருவாங்க. நம்ம அதனால் நம்ம அவங்களுக்கு வந்து ரெஸ்பான்ஸும் பண்ணணும், ஓகேன்ற மாதிரி சொல்லணும். ஆனால் ரொம்ப கிட்ட நெருங்க விட்டுறக்கூடாது. ஏதோ கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களோட ஆக்டிவிட்டீஸை பேஸ் பண்ணி பார்த்து தான் உள்ளே விடணும் அப்படின்ற ஒரு கட்டளையுமே அந்த தலைமையிலிருந்து பார்த்தீங்கன்னா உத்தரவை பிறப்பித்திருக்கிறார் விஜய் அவர்கள். அதனால் அந்த ஐபிஎஸ்க்கு வந்து ரெட் சிக்னல் காமிச்சு வெளியே அனுப்பலை, க்ரீன் சிக்னல் காமிச்சும் காமிக்காத மாதிரியும் சரி ஓகே பார்க்கலாம், கொஞ்சம் பொறுங்க, கொஞ்ச நாள் போகட்டும், அதுக்கப்புறம் நம்மளுடைய வேலைகளை பார்க்க ஆரம்பிக்கலாம், கொஞ்ச நாள் போகட்டும் அப்படின்ற மாதிரி சொல்லி பேசி அப்படி இழுத்தடிச்சிட்டு வந்திருக்காங்க அப்படின்ற தகவலுமே கிடச்சிருக்கு. யார் அந்த ஐபிஎஸ் அப்படின்ற ஒரு கேள்வியும் உங்ககிட்ட இருக்கும். ஓகே ரைட்டு, அது போக போக நாளடைவில் உங்களுக்குமே தெரிய தான் போகுது. பட் இப்படிப்பட்ட ஒரு விஷயம், அந்த ஐபிஎஸ் அவர்கள் டீம் dmk திமுகவிலிருந்து ஒரு முக்கிய நபராக பார்க்கப்பட்ட நபர் பார்த்தீங்கன்னா இப்போ tvk கட்சிக்கு தாவி இருப்பது இந்த மாதிரி பேசியிருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அரசியல் வட்டாரத்தில் ஒரு கிசுகிசுக்கப்படுகிறது. ஸோ இப்போ தான் பார்த்தீங்கன்னா ஒரு கரண்ட் லேட்டஸ்ட் நியூஸ் வந்து இந்த மாதிரி போயிட்டு இருக்குது. tvkல வந்து ஒரு ஐபிஎஸ் வந்து நுழைகிறாரு. Because உங்களுக்கு இந்த மாதிரி கவர்மெண்ட் ஜாபில் இருக்கிறவங்க, இந்த மாதிரி ஒர்க் பண்ணுறவங்க எல்லாருமே அரசியலுக்கு வரணும் அப்படி தான் இந்த tvk தலைவர் விஜய் அவர்கள் நினைக்கிறாங்க இல்லையா? ஸோ அதனால் இந்த ஒரு வரவேற்பு dmk அந்த உங்களுக்கு பாதகமாகவும் tvkக்கு சாதகமாகவும் இருக்க போகுதா, இல்லை tvk கட்சியே ஃப்யூச்சர் வருங்காலத்தில் கவுத்தி விட போகுதா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும்.